கவி ரவீந்திரநாத் தாகூருடைய வேண்டுகோள் வங்கப் பிரிவினை ரத்து செய்யப்பட்டது. வங்கப் பிரிவினை செய்த கர்சன் வில்லி லண்டனிலே மதன்லால் திங்கராவால் சுட்டுக் கொல்லப்பட்டார். பஞ்சாப், சிந்து, இந்த பாகிஸ்தானம், இந்த வங்க மாநிலத்திலே இருக்கக்கூடிய வங்காள இந்துக்கள் மீது வங்காள பாகிஸ்தான், அது கிழக்கு பாகிஸ்தான், அந்த கிழக்கு பாகிஸ்தான் மீது அவர்கள் வங்க மொழியை அளித்தார்கள். வங்காளத்து பெண்களை முக்தி வாகினியிலையும் நிறைய இந்துக்கள் சேர்ந்து தான் பாகிஸ்தான் வேண்டாம், எங்களுக்கு தனிநாடு வேணும்னு போராடினாங்க. அப்போ இந்தியா ஆதரித்தது, இந்திரா காந்தி ஆதரித்தார். எழுபத்தி ரெண்டிலே யுத்தம் நடத்தி பாகிஸ்தானை தோற்கடித்து எழுபத்தி ரெண்டுக்கும் இருபத்தஞ்சுக்கும் எத்தனை ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல நம்ம எத்தனை சதவீதம் ஆயிட்டோம்?
ஆறு சதவீதம்.
எல்லாம் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்டு விட்டார்னு சொல்லிட்டு ஒரு ஆளை தீபு சந்திர வந்து அவனை பிடிச்சிட்டு வந்து அடிச்சு நொறுக்கி பொது இடத்துல கட்டி வச்சு அடிச்சு நிர்வாணப்படுத்தி. வங்க மாநில இந்துக்கள் அரசியல் அனாதைகளாக இருக்கிறார்கள். உலகத்திலே முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முப்பத்தி மூணு முஸ்லீம் நாடுகள் குரல் கொடுக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கிறிஸ்தவ நாடுகள் குரல் கொடுக்கிறது. ஆனால் இந்துக்களுக்கு நாடு கிடையாது. இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு. நரேந்திர மோடியே.
சார் வணக்கம் சார்.
Tamilthiru நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
சார், தொடர்ந்து இந்து மைனாரிட்டிஸ் மேலே பங்களாதேஷ் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க. வாரம் ஒரு மரணங்கள், கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. திப்பு சந்திரவில் தொடங்கி வாரம் ஒரு மரணங்கள் நடக்குது. இதை பற்றி என்னங்க சார் நினைக்கிறீங்க?
வங்கதேசத்திலே வசிக்கின்ற இந்துக்களுடைய நிலை மிகவும் பரிதாபகரமானது. சர்வதேச சமூகத்தை பார்த்து நான் கேட்கின்றேன், உங்களுக்கு கண்ணில்லையா? பாலஸ்தீனத்திலே இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்ன உடனேயே ஐநா சபை பேசியது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல நாடுகள் கண்டனம் தெரிவித்தார்கள், சிரியாவிலே முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள் என்று சொன்ன உடனேயே. ஆனால் வங்கதேசத்திலே இன்றைக்கு இந்துக்கள் சிறுபான்மையாகிவிட்ட காரணத்தினால் தொடர்ந்து வங்கதேசத்துல என்ன அரசியல் மாற்றம் நடந்தாலும் இந்துக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். வங்கதேசம் இந்துக்களின் தேசம். வங்காள மாநிலம், அந்த வங்காள மாநிலம்தான் இந்திய தேசியத்தை உருவாக்கியது. வந்தே மாதரத்தை தேசிய முழக்கமாக கொண்டு வந்தது. பங்கிம் சந்திர சட்டர்ஜி, நம்முடைய ரவீந்திரநாத் தாகூர் ஜனகணமன எழுதியவர், இவங்கெல்லாம் ஒன்றுபட்ட வங்கதேசத்தில் இருந்தவங்க. வங்காள மாநிலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அஞ்சிலே பிரிட்டிஷாருடைய பிரித்தாளும் சூழ்ச்சி, ஹிந்து வங்காளம் முஸ்லிம் வங்காளம் என்று பிரித்தார்கள். வங்க பிரிவினை நிகழ்ந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல. கர்சன் வில்லி அவர் வங்காளத்தை இரண்டாக பிரித்தார். முஸ்லிம்கள், நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த பகுதி முஸ்லிம்களின் வங்காளம் என்று அவர்கள் அந்த பிரிவினை ஏற்படுத்தினார்கள். அந்த நேரத்திலும் கலவரங்கள் எழுந்தது. ஆனாலும் வந்தே மாதரம், ரக்ஷாபந்தன் விழா, கவி ரவீந்திரநாத் தாகூருடைய வேண்டுகோள் வங்க பிரிவினை ரத்து செய்யப்பட்டது. வங்க பிரிவினை செய்த கர்சன் வில்லி லண்டனிலே மதன்லால் திங்கராவால் சுட்டுக் கொல்லப்பட்டான்.
வங்க பிரிவினையை எதிர்த்து மகாகவி பாரதியார் பிபின் சந்திரபாலை அழைத்து வந்து சென்னை கடற்கரையிலே திலகர் கட்டத்திலே பேச வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சிலேயே மத அடிப்படையிலே வங்காளம் பிரிந்து விட்டது. அதனைத் தொடர்ந்து வங்க மாநிலத்திலே இந்துக்கள் சிறுபான்மையாக ஆகிவிட்ட அந்த பகுதியிலெல்லாம் தொடர்ந்து முஸ்லிம் மதவெறியர்கள், அடிப்படைவாதிகள் வங்காளிகளை கொன்று குவித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு பாகிஸ்தான் கோரி வங்காளத்திலே மிகப்பெரிய கலவரங்கள். பிரிவினையின் போது நேரிட்ட கலவரத்திலே காந்தியடிகளே யாத்திரை போனார். நவகாளி, திப்பரா, ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட ஹிந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். காந்தியடிகள் அங்கே அமைதி யாத்திரை சென்று அவெல்லாம் பாகிஸ்தானோட போயிட்டான். கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். ஜின்னா அங்கிருந்துட்டு அந்த பாகிஸ்தானை ஆண்டார். புரியுதுங்களா?
விடுதலை வாங்கி கொடுத்ததே இந்திய
வாங்கி அல்ல, பிரிவினையை போய் அவன் பாகிஸ்தான் கூட போயிட்டான் நாற்பத்தி ஏழுல. நீங்க எழுபத்தி ரெண்டை பத்தி சொல்றீங்க. நாற்பத்தி ஏழுல பிரிவினைக்கு பிறகு தனி பாகிஸ்தானாக வந்த பிறகு பாகிஸ்தானம் லாகூர், பஞ்சாப், சிந்து, இந்த பாகிஸ்தானம் இந்த வங்க மாநிலத்திலே இருக்கக்கூடிய வங்காள இந்துக்கள் மீது வங்காள அந்த பாகிஸ்தான், அது கிழக்கு பாகிஸ்தான். அப்போ அந்த கிழக்கு பாகிஸ்தான் மீது அவர்கள் வங்க மொழியை அழித்தார்கள். வங்காளத்து பெண்களை ரேப் பண்ணாங்க. வங்காளம் புறக்கணிக்கப்பட்டது. ஆகவே அங்க வந்து முஜிபுர் ரஹ்மான் தலைமையிலே அவர்கள் எங்களுக்கு பாகிஸ்தானிலே இருந்து விடுதலை வேண்டும், முக்தி வாகினிங்கிற அமைப்பை துவங்கி போராடினார்கள். முக்தி வாகினியிலையும் நிறைய இந்துக்கள் சேர்ந்து தான் பாகிஸ்தான் வேண்டாம், எங்களுக்கு தனிநாடு வேணும்னு போராடினாங்க. அப்போ இந்தியா ஆதரித்தது, இந்திரா காந்தி ஆதரித்தார். எழுபத்தி ரெண்டிலே யுத்தம் நடத்தி பாகிஸ்தானை தோற்கடித்து நாம் உருவாக்கி கொடுத்தோம். முஜிபுர் ரஹ்மான் வந்தார். முஜிபுர் ரஹ்மான் தனி வங்காள தேசமாக அதை ஒரு நாடாக உலகத்திலே கொண்டு வந்த பிறகு முப்பத்தாறு சதவீத இந்துக்கள் இருந்தாங்க. இப்போ அங்க ஆறு சதவீத இந்துக்கள். எழுபத்தி ரெண்டுக்கும் இருபத்தஞ்சுக்கும் எத்தனை, ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல நம்ம எத்தனை சதவீதம் ஆயிட்டோம்?
ஆறு சதவீதம்.
எல்லாம் கடத்தப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள், கோயில்கள் இடிக்கப்பட்டது, கட்டாய மதமாற்றம். இன்னைக்கு ஆறு சதவீத அந்த மக்கள் அன்றாடம் அஞ்சி அஞ்சி வாழ வேண்டிய சூழலிலே இருக்கிறார்கள். வங்காள தேசத்துல எப்ப அரசியல் மாற்றம் நடந்தாலும் இந்துக்கள் மேலதான் தாக்குதல் நடக்கும். அவங்க ஏதாவது கட்சி இருக்கும், முஜிபுர் ரஹ்மான் கட்சி ஒன்று இருக்கும். முஜிபுர் ரஹ்மான் கட்சியை இராணுவ புரட்சி பண்ணி இன்னொருத்தர் ஜியாவுர் ரஹ்மான் வந்தாரு. இப்ப அவங்க மக வந்து இப்ப அவங்க ஆட்சி, முஜிபுர் ரஹ்மான் வாரிசு இந்தியாவுக்குள்ள தஞ்சம் வந்துட்டாங்க. அங்கே சிறுபான்மை இந்துக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதுதான் கொடுமை. அந்த கொடுமையின் ஒரு கட்டம்தான் சமீபத்திலே நடந்த அந்த மாணவர் புரட்சி, இப்போ ஒரு மாணவர் தலைவர் கொல்லப்பட்டு விட்டார். அந்த கொல்லப்பட்டு விட்டார்னு சொல்லிட்டு ஒரு ஆளை தீபுச்சந்திர வந்து அவனை பிடிச்சிட்டு வந்து அடிச்சு நொறுக்கி பொது இடத்துல அவனை வந்து கட்டி வச்சு அடிச்சு நிர்வாணப்படுத்தி, என்னங்க அநியாயமா இருக்குது.
மரத்துல.
மனித உரிமைகள், சிறுபான்மை உரிமைகள், நடுநிலை பேசுறவங்க சும்மா இருக்கிறான். தீபுச்சந்தரை தொடர்ந்து இந்தியா கண்டனம் தெரிவிச்சது, நடவடிக்கை எடுக்கிறாங்குது. வங்க மாநில இந்துக்கள் அரசியல் அனாதைகளாக இருக்கிறார்கள். உலகத்திலே முஸ்லிம்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முப்பத்தி மூணு முஸ்லீம் நாடுகள் குரல் கொடுக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள், கிறிஸ்தவ நாடுகள் குரல் கொடுக்கிறது. ஆனால் இந்துக்களுக்கு நாடு கிடையாது. இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு. நரேந்திர மோடியே பிரதமராக இருந்தாலும் நாம் இன்றைக்கு வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க நேரடியாக நடவடிக்கை எடுக்க, எப்படி இலங்கையில இந்துக்கள் கொல்லப்பட்ட போது, தமிழர்கள் பாதிக்கப்பட்ட போது அமைதிப்பட போச்சா இல்லையா? அது மாதிரி வங்கதேசத்துக்கு நம்முடைய இந்திய இராணுவம் போகணும். அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்குன்னு ஒரு நாட்டை உருவாக்கி கொடுக்க வேண்டும். சிறுபான்மை மக்களுக்கான அந்த உரிமை, வாழும் உரிமை, ஒரு மனிதநேயத்தோடு அங்க ஒரு நாடு உருவாக்கப்பட வேண்டும். இப்ப அந்த வங்காதேசத்துல பூரா முஸ்லீம் மதவெறியர்கள் ஒன்று கூடிட்டாங்க. அவன் என்னங்கிறான்னா, இந்தியாவை நாங்க வந்து தாக்குவோம், இந்தியா வந்து இந்த அம்மாவுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்குது, நாங்க அந்த சிக்கன் நெக் அதை புடிச்சுக்குவோம் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. வேடிக்கை பார்க்கக்கூடாது, ஐநா சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அம்னஸ்டி என்னென்னமோ மனித உரிமை, இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்கு தான் தெரியும் இதெல்லாம் எல்லாம் பேசுறானுங்க. இல்லை சத்தமெல்லாம் இல்லை. வங்காளத்துல இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவது குறித்து ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறான். இந்தியா கண்டிக்கிறது. ஓரளவுக்கு நரேந்திர மோடி அரசாங்கம், ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் நடவடிக்கை ஏதோ எடுக்கிறார்கள். ஆனால் போதாது, இந்திய இராணுவம் செல்ல வேண்டும், அங்கே இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய வகையிலே அவர்களுக்கென்று ஒரு தனி பிரதேசத்தை, ஒரு புதிய நாட்டை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மனிதநேயமுள்ள அனைவருமே சிறுபான்மை வங்கதேச இந்துக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.